Tamizhkural Education சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்குது. அந்த 18 எழுத்துக்களையும் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமாக இந்த மெய்யெழுத்துக்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதனுடைய ஓசையின் அடிப்படையில் வல்லினம், மெல்லினம், இடையினம் பிரிக்கிறாங்க. இந்த வீடியோவில் நாம் வல்லினத்தை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். வன்மையான ஓசையுடையது வல்லினம். அந்த வல்லின எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அதை பற்றி பட விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். அந்த 18 எழுத்துக்களும் மூன்று வகையாக சொன்னா இல்லைங்களா, அந்த மூன்று வகையும் ஒவ்வொரு வகையிலும் வல்லினம்னா 6 எழுத்து, மெல்லினம் 6 எழுத்து, இடையினம் 6 எழுத்தை பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நாம் வல்லின எழுத்துக்கள் 6 எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். வல்லின எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 6 எழுத்துக்களை பார்ப்போம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. இக், இச், இட், இத், இப், இர். மறுபடியும் படிக்கலாம். இக், இச், இட், இத், இப், இர். இந்த 6 எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். இந்த வல்லின எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்துக்களாகவும் அதற்குண்டான பட விளக்கத்தையும் பார்க்கலாம். முதல் எழுத்து இக். இக், இக்கு. நல்லா உச்சரிப்பு அதிகமாக கொடுக்கலாம். இக். கொக்கு, இக், கொக்கு. அந்த இக்கு என்ற வல்லின எழுத்தை தனித்து அடையாளப்படுத்துவதற்காக நம்ம சிவப்பு மையம் கொடுத்துருக்குறோம். அந்த சிவப்பு மையில் உள்ள எழுத்துக்கள் இக், கொக்கு, இக், கொக்கு, இக், கொக்கு. இக், தக்காளி, இக், தக்காளி, இக், தக்காளி. இக், முறுக்கு, இக், முறுக்கு, இக், முறுக்கு, இக், முறுக்கு.
இக் முக்காலி, இக் முக்காலி, இக் முக்காலி. இக் அரக்கு, இக் அரக்கு, இக் அரக்கு. இக் சக்கரம், இக் சக்கரம், இக் சக்கரம். இக் தேக்கு, இக் தேக்கு, இக் தேக்கு. இக் பாக்கு, இக் பாக்கு, இக் பாக்கு, இக் பாக்கு. இரண்டாவது எழுத்து இச். இச். இச் எலுமிச்சை, இச் எலுமிச்சை, இச் எலுமிச்சை. இச் அச்சாணி, இச் அச்சாணி, இச் அச்சாணி. இச் குச்சி, இச் குச்சி, இச் குச்சி, இச் குச்சி. இச் பச்சை, இச் பச்சை, இச் பச்சை. இச் பச்சை. இச் நீச்சல், இச் நீச்சல், இச் நீச்சல். இச் தச்சர், இச் தச்சர், இச் தச்சர்.
இச் அச்சம். இச் அச்சம். இச் அச்சம். மூன்றாவது எழுத்து it. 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 It தட்டு. இட் தட்டு. இட் தட்டு. இட் பூட்டு. இட் பூட்டு. இட் பூட்டு. இட் சட்டை. இட் சட்டை. இட் சட்டை. இட் முட்டை. இட் முட்டை. இட் முட்டை. இட் சாட்டை. இட் சாட்டை. இட் சாட்டை. இட் வெட்டுக்கிளி. இட் வெட்டுக்கிளி. இட் வெட்டுக்கிளி. இட் பெட்டி. இட் பெட்டி. இட் பெட்டி. இட் பெட்டி. இட் பாட்டி. இட் பாட்டி. இட் பாட்டி. இட் வேட்டி. இட் வேட்டி. இட் வேட்டி. நான்காவது எழுத்து இத். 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 இத் வாத்து. இத் வாத்து.
இத் வாத்து. இத் மத்து. இத் மத்து. இத் மத்து. இத் மத்து. இத் சுத்தி. இத் சுத்தி. இத் சுத்தி. இத் சுத்தி. இத் நத்தை. இத் நத்தை. இத் நத்தை. இத் நத்தை. இத் பத்து. இத் பத்து. இத் பத்து. இத் பத்து. இத் மெத்தை. இத் மெத்தை. இத் மெத்தை. வல்லின எழுத்துக்களில் ஐந்தாவது எழுத்து இப். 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 இப் தொப்பி. இப் தொப்பி. இப் தொப்பி. இப் தொப்பி. இப் உப்பு. இப் உப்பு. இப் உப்பு.
இப் பப்பாளி, இப் பப்பாளி, இப் பப்பாளி, இப் பப்பாளி. இப் சீப்பு, இப் சீப்பு, இப் சீப்பு, இப் சீப்பு. இப் காப்பு, இப் காப்பு, இப் காப்பு. இப் ஆப்பம், இப் ஆப்பம், இப் ஆப்பம். இப் அப்பளம், இப் அப்பளம், இப் அப்பளம். வல்லினத்துக்குள்ள ஆறாவது எழுத்து கடைசி எழுத்து, ஆறு எழுத்துக்கள் கடைசி எழுத்து இர், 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 இர். நாற்று, இர் நாற்று, இர் நாற்று, இர் நாற்று. இர் வெற்றிலை, இர் வெற்றிலை, இர் வெற்றிலை. இர் கற்றாழை, இர் கற்றாழை, இர் கற்றாழை, இர் கற்றாழை. இர் காற்றாலை, இர் காற்றாலை, இர் காற்றாலை.
இர் கீற்று, இர் கீற்று, இர் கீற்று. இர் வெற்றி, இர் வெற்றி, இர் வெற்றி, இர் வெற்றி. நாம் இந்த வீடியோவில் வல்லின எழுத்துக்கள் 6 எழுத்துக்களை அதனுடைய தெளிவான பட விளக்கத்தோட ஒவ்வொரு எழுத்திற்கும் அதற்குண்டான சொற்கள், சொற்களுக்கு உண்டான படங்களோடு பார்த்தோம். இந்த சொற்களுக்கு உண்டான படங்கள் குழந்தைகள் பார்க்கும்போது அதனுடைய வொக்காபுலரி அதிகமாகும். பசங்க குழந்தைங்களுக்கு வந்து அதனுடைய நிறைய சொற்களும் அதுக்கு உண்டான படங்களும் தெரியும் போது வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வல்லின எழுத்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கமெண்ட்ஸ்களை கண்டிப்பாக தெரிவிங்க. மென்மேலும் இந்த சேனல் வர உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.